ஊடகங்களில் தலைப்பான seeman, இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியை ஒரு காலத்தில் ஊடகங்கள் கூடி மறைத்த நிகழ்வு எல்லாருக்கும் தெரியும். தற்போது சமீபத்தில் நாம் தமிழர் கட்சிக்கான அங்கீகாரம் அப்படிங்கிறது பெருமளவுக்கு ஊடகங்களில் கிடைக்குதா அப்படின்னாலும் கிடையாது. அதுவும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிய பிறகு கூட ஏன் இந்த அளவுக்கு செய்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா அவர்களது முதலாளிகள் என்ன சொல்கிறார்களோ அதை கேட்டு அப்படியே செய்வதுதான் அவர்கள் வேலை அப்படின்னும் போது அவர்கள் தொடர்ச்சியாக அதைத்தான் செய்வார்கள். அதில் மாற்று கருத்து ஒன்றும் கிடையாது. ஆனால் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையே நாம் தமிழர் கட்சி உருவாக்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த நிகழ்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்த ஊடகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முகத்தை காட்டவே மாட்டோன்ற அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருந்தாங்களோ அந்த ஊடகங்களில் இன்று பிரைம் டைம், அதாவது அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் அமர்ந்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் பேசுபொருளாக நாம் தமிழர் கட்சியை பற்றி தான் முக்கிய ஊடகங்களில் பகிர்ந்திருக்காங்க. முதல்ல இன்றைய தினம் 7 மணி அளவில் பார்த்தீங்கன்னா மாடுகளை வைத்து மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு NTK உடைய கோரிக்கை அரசு ஏற்குமா அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் டிவியில் நடத்தியிருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா seeman விஜய் தனித்து போட்டியிட்டால் யாருக்கு லாபம் அப்படிங்கிற ஒரு தலைப்போட நியூஸ் 7ல இந்த விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. மாலை முரசல கல்லுக்காக போராட்டம், ஆடு மாடு மாநாடு என சீமானின் அரசியல் உணர்த்துவது என்ன அப்படிங்கிற தலைப்பு இது பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் 7 மணிக்கு எல்லாமே பிரைம் டைம்ல நடக்குது. இடும்பவனம் கார்த்தி அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வுல கலந்துக்கிறாரு. ஆனால் seeman அவர்கள் சொல்லி வைத்த ஒரு நிகழ்வு, நீங்கள் என்னை தவிர்க்கலாம் ஆனால் அரசியலை தவிர்க்க முடியாதுன்னு சொன்னதை உண்மையிலே செய்து காட்டியிருக்கார் அப்படின்னும் போது எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரு காலத்துல நம்ம பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையும் பதிவு பண்ணாம நம்மளுடைய கருத்தியல் என்ன அப்படிங்கிற விவாதிக்கிற அளவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னும் போது நமக்கான மாற்றம்ங்கிறது வெகு தொலைவில் இல்லை. விரைவில் ஆட்சி மாற்றத்தையே தமிழ் தேசியம் கொண்டு வரும் அப்படிங்கிற நம்பிக்கையை இந்த மாதிரியான நிகழ்வுகள் நமக்கு தருகிறது.